Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று கர்த்தர் நம்மோடு பேச விரும்புகிற வார்த்தை, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு. ஆமென். நம்மள நிறைய பேரு தாங்க முடியாத பாரத்தை நம்ம சுமந்துட்டு இருக்கோம். குடும்பத்துல இருக்க பிரச்சனைகள் ஒரு பாரம், பிள்ளைகள் ஒரு பாரம், பிள்ளைகளை எப்படி கரை சேர்க்க போறோன்ற பாரம், யாருமே எனக்கு ஹெல்ப் இல்ல, நானே தனியா அந்த வேலையை செஞ்சுட்டு என் குடும்பத்தை நடத்திட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி தனிமையில சுமந்துட்டு இருக்க பாரங்கள், அநேக பாரங்கள், உடல் சரீரத்துல இருக்க பலவீனங்கள், அநேக பாரங்கள் இருக்கலாம். கர்த்தர் என்ன சொல்றாரு? எந்த பாரத்தை நீ சுமக்காதப்பா, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து. என்ன கவலை, என்ன பிரச்சனை, என்ன போராட்டம் வந்தாலும் நீ தனியா சுமக்க வேண்டிய கவலையே இல்லை, கர்த்தர் மேல வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார். கர்த்தர் மேல நம்ம சுமக்க வைக்கணும், நம்ம சும பிரச்சனையை பெருசா தெரியும். அது கர்த்தர்ட்ட கொடுத்துட்டோம்னா அவர் நம்மள நமக்கு ஆதரவு தேவனா இருக்கிறார், ஆதரிப்பார். அது மட்டும் இல்லாம வசனம் எப்படி முடியும்னா, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். நீதிமான் யாருங்க? நீதி நீங்கள் நானும் தாங்க. கர்த்தர் தம்முடைய நீதியின்படி உங்களையும் என்னையும் நீதிமானா மாத்திருக்காருங்க. நம்மளோட காலை ஒருபோதும் தள்ளாட விடாமடிக்கு கர்த்தர் தன் கரங்களை ஏந்தி கொண்டு போக முடியாத தூதர் காலிட்டு இருக்காருங்க. எந்த பிரச்சனை, எந்த போராட்டம், யாருக்கு என்ன வந்தாலும் உங்களை என்னையும் சேதப்படுத்தாது. எல்லா பிரச்சனையும் கர்த்தர் மேல வைத்துடுங்க. நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் வந்து கொள்ளுங்கள், ஜாதிக்குள்ள வந்து பூமியில வந்து சொல்லிருக்காங்க இல்லையா? எல்லா பிரச்சனையும் நமக்கு தான் பெருசா தெரியும், மலை போன்ற பிரச்சனையா தெரியும். ஆனா கர்த்தர் சம்பந்தம் கொடுத்துட்டோம்னா அது மிகவும் லேசான காரியம், அற்பமான காரியம். அதை லகுவா நம்ம வாழ்க்கையில நீக்கி போட்டு மிகப்பெரிய ஆதரவை கர்த்தர் நமக்கு தர சொல்லிருக்காங்க. இந்த வசனத்தின் பிரகாரமாக நீங்க எந்த பாரத்தையும் சுமக்க வேண்டிய அவசியமே இல்லை. எல்லா பாரத்தையும், எல்லா கவலையும், எல்லா கஷ்டத்தையும் கர்த்தர் மேல வச்சிருங்க. அவர் உங்களை ஆதரிப்பார். உங்க காலை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். அவர் உங்களை ஆசீர்வதிக்க தேவனா இருக்கார். விசுவாசத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். ஆமென். God bless you.